வணக்கம் என் நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உண்மையிலுமே சொல்ல போனாக்கா இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் 2026 அதிமுக்கியமான கிரகங்களின் கூட்டணியால ரொம்ப சூப்பரா இருக்க போது. அதை பத்தின வீடியோ நான் சீக்கிரமா தரேன். நிறைய பேரு இந்த நவம்பர் டிசம்பரே ரொம்ப டென்ஷனா இருக்கு, டைட்டா இருக்கு, இந்த வருஷத்தை எப்படி கடக்கிறதுனே தெரியல, வேலையில நிறைய பிரச்சனையா இருக்கு, வேலை விட்டு எப்ப தூக்குவாங்கன்னே தெரியல, வேற ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ணலாமா, இல்ல இருக்கிற வேலையிலேயே அப்படியே சஸ்டைன் பண்ணிக்கலாமா, மெயின்டைன் பண்ணிக்கலாமா, அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாமா அப்படின்னு நிறைய கேள்விகள் போன் பண்ணி கேட்கறாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோங்க, இது ரொம்ப முக்கியம். அடுத்த 2 மாசம் இது உங்க வாழ்க்கைய திருப்பி போடும் ஒரு ஆயுதமா இருக்க போகுது. முக்கியமா மீனராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் இருக்காரு. இதுதான் ஜென்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழரையின் இரண்டாவது காலகட்டம். கொஞ்சம் பார்த்து நகர்த்திக்கோங்க. அவரை அவர் பாதத்துக்கு வந்துட்டாரு அப்படின்னாக்கா அதுக்கு பிறகு எந்த பிரச்சனையுமே இல்லை. என்னதான் ஏழரை நடந்தா கூட குரு பகவானுடைய 9வது பார்வை உங்க ராசி மேல படுதுங்க இந்த 2 மாசங்கள். இதை விட 2026 மே மாசத்துக்கு பிறகு நடக்க போற குரு பெயர்ச்சியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அவர் உங்களுடைய ராசிக்கு நல்லது செய்வதற்காகவே இருப்பாரு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த 9வது பார்வை அப்படின்றது ரொம்ப விசேஷம். அதுவும் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானா இருக்கிறதால அவர் உங்களுடைய ராசியை 9வது பார்வையாக பாக்கியம் மற்றும் தந்தை ஸ்தானத்தின் மேல குரு பகவானுடைய பார்வை பதியறதால அதுதான் உங்களுடைய வீடு அப்படின்றதால மிக சிறந்தது ஒரு மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க. ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க அப்படின்னு வைங்களேன், அங்க இன்டர்வியூ எடுக்கிறதே உங்களுடைய அப்பா இல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, உங்களை ரொம்ப பிடிச்சவங்களா இருக்கிறாங்க அப்படின்னாக்கா எப்படி இருக்கும், அப்படி இருக்குங்க இந்த 2 மாசம். கூடவே யாரோ ஒரு ஆள் உங்களை வழி நடத்துற மாதிரி நீங்களே ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. குரு பகவான் இந்த காலகட்டத்துல ஸ்தான பலம் மற்றும் பார்வை பலம் இரண்டையுமே பெறாருங்க. ஏன்னா குரு பகவான் இப்போ இருக்கிற இடம் 5வது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம். நீங்க போன ஜென்மத்துல மற்றும் இந்த ஜென்மத்துல என்ன புண்ணியங்களை செஞ்சிருக்கீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஆக்டிவேட் ஆகுங்க. நீங்களே நினைச்சு பார்க்காத அளவுக்கு நல்ல நிகழ்ச்சிகள், சந்தோஷமான சுபமங்கல நிகழ்ச்சிகள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. அதை பத்தி நான் இன்னும் டீடைலா சொல்றேன். 6வது இடத்துல கேது பகவான் இருக்காரு, ஞானக்காரகன். 6வது இடம் என்பது ருணம், ரோகம், சத்ரு ஸ்தானம், அதாவது நோய்கள், எதிரிகள், கடன் ஸ்தானம். அந்த இடத்துல ஒரு பாவ கிரகம் கேது பகவான் இருக்கிறது உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ், பிளஸ் பாயிண்ட் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். 7வது இடத்துல அசுரர்களின் குருவான சுக்கிர பகவான் இருக்காரு. 7வது இடம் என்பது மனைவி, மக்கள், சுயதொழில், கூட்டாளி, நண்பர்கள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்தை புடிச்சு இழுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது மனைவி ஸ்தானம். உங்களுடைய பிசினஸ்ல ஏதாவது பிரச்சனை இருக்கு, பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா அந்த பிரச்சனைகளும் விலகும். ஏன்னா அது கூட்டாளி ஸ்தானம். உங்களுடைய எதிர்காலத்தை மேம்படுத்த உங்களுக்காக ஒரு புதிய நண்பர் இல்லைன்னா பழைய நண்பரா இருக்கலாம். அவங்க கொடுக்குற அந்த ஐடியாஸ் உங்களுடைய வாழ்க்கைய செம்மையா வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
8வது இடத்துல சூரிய பகவான் இருக்கார் இப்போதைக்கு. இந்த மாத பிற்பகுதியில 15ஆம் தேதிக்கு பிறகு அவர் 9வது இடத்துக்கு வரப்போறாரு. முக்கியமா கார்த்திகை மாசம் பிறந்ததுக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. எப்போ சூரிய பகவான் உங்களுடைய ராசியில இருந்து 9வது இடத்துக்கு போறாரோ அப்பதான் கார்த்திகை மாசம் பிறக்கும். கூடவே உங்களுடைய ராசியில இருந்து 9வது இடத்துல புதன் பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இருக்காங்க. இப்போ அந்த இடத்துக்கு சூரிய பகவான் போக போறாரு. சூரியன், புதன், செவ்வாய் 3 பேரும் சேர்ந்து உங்களுக்கு தேவையான வெற்றி பாதையை அமைத்து கொடுப்பாங்க. புதன் அப்படின்னாலே புத்திகாரகன், செவ்வாய் அப்படின்னா நிலக்காரகன், பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு சைட்ல அவர் தான் ஒரு மனிதனுக்கு ரொம்ப ஸ்பீடா வேகமா இயங்க வைக்கிறவர், ரொம்ப சூடா சுறுசுறுப்பா துடி துடிப்பா இருக்க வைக்கிறவர் அப்படின்னு சொல்லலாம். அவர் அவருடைய வீட்டுல இருக்கிறது கூடவே உங்களுடைய ராசிக்கு 9வது இடத்துல இருக்கிறது மிக சிறந்ததொரு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே உங்களுடைய ராசியில இருந்து 12வது இடத்துல அயன சயனம் போகஸ்தானத்துல சுகபோகக்காரகன், ராட்சசன், அசுரன் எல்லாத்தையுமே பெருசு பெருசா நினைக்க வைப்பவர், செய்ய வைப்பவர், வாங்க வைப்பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் இருக்காரு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில அடுத்த 2 மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஏகப்பட்ட ஆதாயங்களை கொடுக்க போது நீங்க பிறந்த பலனை அடைய போறீங்க அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது சும்மா ட்ரெய்லர் தான். இதனுடைய மெயின் பிக்சர் 2026 மே மாசத்துக்கு பிறகு நடக்க போகுது. அந்த ஒரு வருஷம் 365 நாட்கள் இருக்கிற 12 ராசிக்காரர்கள்ல 3 ராசிக்காரர்கள் ரொம்ப நல்லா இருக்க போறாங்க. அதுல ரொம்ப முக்கியமான ராசி இந்த மீன ராசிங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் 5வது இடத்துக்கு திரும்பவும் போவாரு. 9வது பார்வையை உங்களுடைய ராசியை பார்ப்பாரு. நிலைத்து நின்று ரொம்ப ஸ்ட்ராங்கா உங்களுடைய ராசியை பார்க்கும் பொழுது அபரிவிதமான லாபத்தை அள்ளி தெளிப்பார் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா மீன ராசிக்காரங்க நம்மளுக்கு எல்லாம் போன் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க கேட்கறதே, குருஜி இந்த மாதிரி நம்மளுக்கு வேலையே இல்ல, நல்ல வேலை இல்ல, வேலையில ஒரே பிரச்சனையா இருக்கு, என்னை எப்படா தூக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க. புது வேலைக்கு ஏதாவது ட்ரை பண்ணலாமா, இல்ல இருக்கிற வேலையிலேயே ஓட்டலாமா, என்னால முடியவே இல்லை, தாங்க முடியல, பயங்கர டிப்ரெஷனா இருக்கு, இந்த வேலையில சக்கையா புழிஞ்சு எடுக்கிறாங்க, கருவேப்பிலை மாதிரி தூக்கி போட்டுறாங்க, நம்மளுக்கு பெரிய அளவுல பலன் இல்ல, என்ன வச்சு லட்சக்கணக்குல கோடிக்கணக்குல லாபத்தை சம்பாதிக்கிறாங்க, எனக்கு மட்டும் பாத்தீங்க அப்படின்னாக்கா கிள்ளி கொடுக்குறாங்க சம்பளத்தை, பெரிய அளவுல எனக்கு ஒரு முன்னேற்றமே இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த 2 மாசம் அற்புதமான மாசமா அமையும். ஒண்ணு, நீங்க வேலை செய்யற இடத்துல இருக்க பிரச்சனைகள் விலகலாம், இல்லைன்னா அந்த கம்பெனியை விட்டு நீங்க விலகி நல்ல வேலைக்கு போகலாம். வேலை இல்ல அப்படின்னவங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ உங்களுக்கு வருமானத்தை கொடுக்குற அளவுக்கு ஒரு வேலை கிடைக்கும். அதை பிடிச்சி நீங்க உங்க வாழ்க்கையை ஓட்ட ஆரம்பிக்கலாம். கடன் இருக்கு, எக்கச்சக்க கடன் இருக்கு, கடன் சுமையா இருக்கு, கடனை கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்பி இருக்கீங்க. சாரி, நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லி இருக்கீங்க. கடன் இருக்கிறது 7.5 காலகட்டத்துல நல்லது தாங்க. அதுக்காக புதுசா கடனை எடுங்க அப்படின்னு சொல்லல. கடனை நினைச்சு வருத்தப்படாதீங்க, அதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி உங்க உடம்ப கெடுத்துக்காதீங்க. பொதுவாகவே சனி பகவான் அப்படின்னாலே ருணம், ரோகம், சத்ரு அப்படின்னு 3 விதத்துல பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதாவது நோய்கள், எதிரிகள், கடன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல கடன்ல மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் ஒரு ஃபேமஸ் டயலாக், கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லிட்டு.
இருக்கிற தவறுகளிலேயே கடன் வாங்குறது அப்படின்றது மிகப்பெரிய தவறு. அந்த கடனை வாங்கிக்கிட்டு நீங்க அனுபவிக்கிற கஷ்டம் மிகப்பெரிய தண்டனை அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட தண்டனையை அனுபவிக்கிறவங்களுக்கு சனி பகவான் எந்த அளவுக்குமே பிரச்சனையை கொடுக்கறது இல்லை அப்படின்றது ஓலைச்சுவடிகளிலேயே நீங்க பார்க்கலாம். அதனால கடன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு சரியா சாப்பிடாம இருந்து பயந்து உங்களுடைய உடல் நலனை கெடுத்துக்காதீங்க. அதை அப்படியே ஃப்ரீயா விடுங்க. உங்களுடைய கடமையை மட்டும் செய்யுங்க. வர வருமானத்துல கொஞ்சம் கொஞ்சமா கடன் அடைக்க ட்ரை பண்ணு. இன்னும் ஒரு சிலர் வேலை நல்லா தான் போயிட்டு இருக்கும், ஆனா இந்த ஏழரை சனி பகவான் ஜென்மத்துல இருக்கிற இந்த காலகட்டத்துல என்னடா வேலை இது, வேலையை விட்டு தூக்கிடுவாங்களோ, இருக்குமா இந்த வேலை, இதை நம்பி கடன் வாங்கலாமா, இதை நம்பி ஏதாவது பண்ணலாமா, இந்த வேலையை நம்பி கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிக்கிறீங்க. இன்னும் நிறைய பேர் இருக்கிற இந்த பிரச்சனையில கல்யாணம் ஒரு கேடா அப்படின்லாம் நம்ம கிட்ட பேசியிருக்காங்க. ஏழரை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் திருமணம் செய்யணும் அப்படின்னாக்கா இன்னும் 5 வருஷம் இருக்கு. அவ்வளவு நாள்லாம் நீங்க ஓட்டவே தேவையில்ல. குரு பகவானுடைய பார்வை உங்க மேல படுது, அதுவும் 9வது பார்வை. இந்த பார்வை உங்களுக்கு திரும்ப கிடைக்கணும் அப்படின்னாக்கா இன்னும் 12 வருஷம். அப்பேற்பட்ட உன்னதமான பார்வை. கூடவே அவர் ஸ்தான பலமா 5வது இடத்துல இருக்காரு. முக்கியமா இந்த காலகட்டத்துல குழந்தைகள், பூர்வ புண்ணிய ஸ்தானம் இரண்டுமே ஆக்டிவேட் ஆகுது. மனைவி, மக்கள், சுய தொழில், கூட்டாளி, நண்பர்கள், இந்த ஸ்தானமும் உங்களுக்கு பக்கவா பயன்படுது. தந்தை ஸ்தானமும் உங்களுக்கு அட்டகாசமா இருக்கு. வேற என்னங்க வேணும்? இந்த காலகட்டம் உங்களுக்காகவே, உங்களுக்கு நல்லது செய்வதற்காகவே அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. அந்த தோல்வியால வந்த பயத்தாலேயே நம்மளாம் எங்க இருந்தா வாழ்க்கையில முன்னேற போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணமே வந்திருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அந்த எண்ணத்தை தூக்கி தூர போடுங்க. நிறைய மீனராசிக்காரர்கள் தாழ்வு மனப்பான்மையோட, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸோட இருக்காங்க. அதெல்லாம் தூக்கி தூரம் எறிங்க. நீங்க நல்லா வாழ வேண்டிய காலகட்டம் வந்துகிட்டே இருக்கு. இதை நீங்க அனுபவிங்க. நீங்களே யோசிக்கலாம், ஏடா இது இந்த விஷயத்துக்கெல்லாம் போயிட்டு நம்ம ரொம்ப பயந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்காலத்துல அப்படி அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை பயணம் மாறப்போகுது. முக்கியமா இந்த ஏழரை சனி பகவான் காலகட்டத்துல நவகிரகத்தை எல்லா சனிக்கிழமையுமே சுத்தி வாங்க. அது உங்களுக்கு ஓரளவுக்கு தாக்கத்தை தனிச்சு வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அவரை வழிபடுங்க. முடிஞ்சவங்க வடமாலை சாற்றி வழிபட்டீங்க அப்படின்னாக்கா எதிரிகள் தொல்லை விலகும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா நீங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா இது மிக சிறந்த காலகட்டங்க. இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் செய்யறவங்க, எம்என்சி கம்பெனில வேலை செய்யறவங்க, ஃபாரின் கம்பெனில இங்க இருந்துகிட்டே வேலை செய்யறவங்க, வெளிநாட்டுக்கு இங்க இருந்தே நீங்க ஃப்ரீலான்சிங்ல ஏதாவது வேலை செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த கடல் கடந்த வாணிபம் உங்களுக்கு கை கொடுக்கும் காலகட்டமா இது அமையும். ஏன்னா அதற்கேற்ற இடத்துல அதி முக்கியமான கிரகங்கள் பக்காவா பொசிஷன் ஆகியிருக்காங்க. நீங்க சிந்துற ஒவ்வொரு துளி வியர்வைக்குமே பிரதிபலனை இந்த மாசத்துல நீங்க பார்க்க போறீங்க. எதுக்காக இதை நான் சொல்றேன் அப்படின்னாக்கா, நிறைய பேர் நான் கஷ்டப்பட்டு வேலை செய்யறேங்க, ஆனா எனக்குன்னு எந்த பிரதிபலனும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதற்காக தான் நான் சொல்றேன், நீங்க சிந்துற ஒவ்வொரு வியர்வை துளிக்குமே குரு பகவான் கணக்கை திருப்பி கொடுப்பாரு.
அதை உங்களுக்கு லாபமா கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்த விட சுக்கிர பகவான் விபரீத ராஜயோகமா உங்களுக்கு நல்ல விஷயத்தை கன்வெர்ட் பண்ணி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த காலகட்டத்தில் நீங்க வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, வெளிநாட்டுக்காக இதுக்கு முன்னாடி நிறைய ட்ரை பண்ணிருக்கீங்க, அது எதுவுமே சக்சஸ் ஆகல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்க அதற்கான முயற்சிகளை செஞ்சீங்க அப்படின்னாக்கா வெற்றி பெற நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. என்ன ஒண்ணு, சில நாள், சில காலம், சில மாதங்கள் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லலாம். சில காலங்கள் நீங்க வெளிநாட்டுல தங்கி அங்க சம்பாதிச்சு அந்த பணத்தை உங்களுடைய நேட்டிவ்க்கு கொண்டு வந்து அதன் மூலமா தொழிலை ஆரம்பிச்சு பெரிய அளவுல நீங்க சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு இந்த காலகட்டத்துல. ஏன்னா குரு பகவானுடைய அந்த அதிசார பார்வை அமர்க்கலமா இருக்குங்க. உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய படிப்பு, உங்களுடைய பொருளாதார மேன்மை, உங்களுடைய கம்யூனிகேஷன், நீங்க நல்லா பேசுறது, அதன் மூலமாவே நிறைய பேர் அட்ராக்ட் பண்றது, எல்லாத்துலயுமே ஜெயிக்கிறது, சாதிக்கிறது, உங்களுடைய முகம் பளபளப்பா இருக்கிறது, உடல் சுறுசுறுப்பா இருக்கிறது, ஒரு தேஜஸா இருக்கிறது, தொட்டதெல்லாம் வெற்றி ஆகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த குரு பகவானின் அதிசார பயிற்சியில நீங்க பார்க்க போறீங்க. உங்களுக்கு தேவையான பணப்புழக்கத்தை, செல்வ செழிப்பை நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சிலருக்கு அதை விட அதிகமாகவே அள்ளி கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். நீங்க எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அதை விட பல மடங்கு உங்களுக்கு லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க, மிஸ் பண்றாதீங்க இந்த காலகட்டத்தை. இது நீங்க சம்பாதிக்கும் காலம், இதுல சோர்ந்து இருந்துராதீங்க. தேவையில்லாத அடிக்ஷனுக்கு போய் உடலை சோர்வாக்கி இந்த ஷார்ட் பீரியட்ல சம்பாதிக்க வேண்டியதை விட்டுறாதீங்க. இல்லீகலா ஏதாவது ஒரு அஃபேர் வச்சிருக்கீங்க, இல்லீகலா பிசினஸ் பண்றீங்க, அன்வான்ட் அடிக்ஷன் வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா குரு பகவான் கொடுக்க நினைக்கிறத சுக்கிர பகவான் தடுக்கவும் சான்ஸ் இருக்கு. ஏன்னா பொதுவாகவே சொல்லுவாங்க, குரு கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சுக்கிரன் தடுப்பாருங்க. ஏன்னா சுக்கிரன் யார் அப்படின்னாக்கா அசுரர்களின் குரு, இந்த குரு பகவான் யார் அப்படின்னாக்கா தேவர்களின் குரு. ரெண்டு பேருக்கும் ஒத்தே வராது, பகை கிரகம் தான். முக்கியமா ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரணத்தை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுவரைக்கும் நீங்க எந்த விஷயத்துல ஏமாந்தீங்களோ, எந்த விஷயம் உங்ககிட்ட இருந்து தொலைஞ்சு போச்சோ, உங்களை விட்டு விலகி போச்சோ, அவை உங்ககிட்ட திரும்பவும் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அட்லீஸ்ட் அதற்கு நிகரான ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல ஒரு புதிய உறவால ஏகப்பட்ட மாற்றங்கள் வாழ்க்கையில நடக்கும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சு பழகுங்க. உங்களுக்கு ஏற்கனவே துரோகம் செஞ்சவங்களை துரத்தி அடிங்க, கிட்ட வச்சுக்காதீங்க, சேர்த்துக்காதீங்க. இந்த இடத்துல குரு பகவானுடைய பார்வை உங்க ராசி மேலேயே விழுது. கூடவே சனி பகவானுடைய பார்வை புதன் பகவான் மேல படுது. புதன் பகவான்னாக்கா புத்திகாரகன், சனி பகவான் தொழிற்காரகன், குரு பகவான் தனக்காரகன், பணக்காரகன். இப்படி மூணுமே ஒன்னா இருக்கிறது. இந்த காம்பினேஷன் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, இதுவரைக்கும் மந்தமாக இருந்த உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், நீங்க சிந்திக்கும் திறனா இருக்கட்டும், இல்ல உங்களுடைய ஸ்பீடு குறைஞ்சிடுச்சு அப்படின்னு நினைச்சவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல திரும்பவும் கிக் ஸ்டார்ட் அடிச்ச மாதிரி கொஞ்சம் ஸ்பீடா இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க. உங்களுடைய சிந்தனை திறன் சூப்பரா இருக்கும். நல்ல விஷயத்தை நிறைய யோசிப்பீங்க, செம்ம பிரில்லியண்டா இருப்பீங்க.
உங்களுடைய பிரில்லியன்சி மூலமாகவே உங்களுடைய வேலையை, உங்களுடைய தொழிலை திறம்பட செஞ்சு முடிப்பீங்க. அன்னன்ன வேலையை அப்பப்பவே முடிச்சிருவீங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. வேலை செய்யற இடத்துல உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை இருக்கும். இது அப்படியே நெக்ஸ்ட் குரு பகவான் மூலமாக லாபமாக மாறும், பண வரவை அதிகரிக்கும், நிதி நிலைமையை உயர்த்தும். இப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரையாங்கிள் ஷேப் உங்களுக்கு சூப்பரா அமோகமா இருக்குங்க. முக்கியமா மெஜாரிட்டியான ராஜ கிரகங்கள் உங்களுக்கு பாசிட்டிவான சைட்ல தான் இருக்காங்க. வேற என்னங்க வேணும்? ஒரு புதிய உறவால, ஒரு புதிய வேலையால உங்களுடைய வாழ்க்கை பயணமே மாறுங்க. இந்த காலகட்டத்துல நீங்க அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது எதிர்பார்க்கறீங்க, அரசாங்கத்துக்கிட்ட லோனுக்காக வெயிட் பண்றீங்க, ப்ராஜெக்ட்டுக்காக அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, மானியத்துக்காக வெயிட் பண்றீங்க, அரசாங்க சலுகைகளுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா அதற்கு இந்த மாத பிற்பகுதி உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா அதற்கேற்றபடிதான் ராஜ கிரகங்கள் அற்புதமா பொருந்தி வருது. நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். அட்லீஸ்ட் நினைச்சதுல 4 விஷயம் நடக்கும். குரு பகவான்னா யாரு? தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன். இவர் தான் ஒரு மனிதனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், வேலையில நல்ல ஒரு ப்ரொமோஷன் வரணும், நல்ல இன்கிரிமெண்ட் வரணும், நல்ல கை நிறைய சம்பாதிக்கணும், திருமணம் நடக்கணும், காலகாலத்துக்கு திருமணம் பண்ண உடனே குழந்தை பிறக்கணும், குழந்தை பாக்கியத்துக்கு இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, இதுல ஒரு 90% குரு பகவான் தாங்க காரணம். அவர் நல்ல இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னாலே இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடும். உங்களுடைய விருப்பத்துக்கேற்ப, அதற்கு நீங்க செய்யற முயற்சிக்கேற்ப எது வருமோ அது வந்தே தீருங்க. எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.